நோவாவின் ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு பூமியிலே ஜனங்கள் பெருக ஆரம்பித்தார்கள். எல்லோரும் ஒரே பாஷையைத்தான் பேசினார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சினேயார் என்கின்ற இடத்திலே மிகப்பெரிய நகரத்தையும் அந்த நகரத்திலே வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு ஒரு கோபுரத்தையும் கட்டுவோம் என்று சொல்லி கட்ட ஆரம்பித்தார்கள். இதை கட்டுவதற்கான முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? ஏற்கனவே ஏற்பட்ட ஜலப்பிரளயத்தில் நோவாவின் குடும்பத்தாரைத் தவிர அனைவரும் மரித்துவிட்டார்கள் அல்லவா? ஆகவே இனிமேல் ஜலப்பிரளயம் வந்தால் யாரும் மரித்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஒருவேளை இனிமேல் ஜலப்பிரளயம் வந்தால் எல்லோரும் அந்த கோபுரத்தின் உச்சிக்கு சென்று விடலாம் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். அது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுக்கென்று பெயரும் புகழும் உண்டாக்க வேண்டும் என்றும் நினைத்தார்கள். இனிமேல் நாம் எங்கேயும் போகாமல் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட இதைச் செய்தார்கள். ஆனால் இந்த காரியம் கடவுளுக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் கடவுள் எல்லாரையும் அநேக இடங்களுக்கு சென்று பலுகி பெருக வேண்டும் என்றுதான் விரும்பினார். ஆனால் இவர்களோ ஒரே இடத்தில் இருக்க நினைத்தார்கள். அதற்காகத்தான் அவர்கள் செங்கற்களை சுட்டு சாந்து வைத்து கடினமாக உழைத்து மிகப்பெரிய கோபுரத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். கடவுளுக்கு இது பிடிக்காததினாலே அவர்கள் கோபுரத்தை கட்டுவதை நிறுத்த அவர் விரும்பினார். என்ன செய்தார் தெரியுமா? அவர்களுடைய மொழியை குழப்பினார். ஒரே மொழியை பேசிக் கொண்டிருந்தவர்கள் அநேக மொழிகளை பேச ஆரம்பித்தார்கள். அவர்கள் மொழியை கடவுள் தாறுமாறாக்கினார். திடீரென்று ஒரு தொழிலாளி செங்கல் கேட்பான். அவனோ அதற்கு பதிலாக வைக்கோல் கொண்டு வருவான். மற்றொருவன் ஏ இங்கே வா என்று கூப்பிட்டால் அது அவனுக்கு புரிவதில்லை. ஒருவர் பேசுவது மற்றொருவருக்கு புரியாததினாலே அந்த கட்டடம் கட்டுவது நின்று போனது. அவர்கள் அந்த நகரத்தையும் கோபுரத்தையும் கட்டுவதை நிறுத்திவிட்டு எல்லோரும் அநேக இடங்களுக்கு சிதறிப்போனார்கள். கோபுரம் கட்டி முடிக்கப்படவில்லை. அந்த கோபுரத்திற்கு பாபேல் என்று பெயர் வைத்தார்கள். பாபேல் என்றால் குழப்பம் என்று அர்த்தம். கடவுள் அங்கே பாஷையை குழப்பினார் அல்லவா? ஆகவேதான் அதற்கு பாபேல் என்று பெயர் வந்தது. பிள்ளைகளே, நீங்களும் பெருமைக்காக எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. கடவுள் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் செய்ய வேண்டும். கடவுள் இல்லாமலும் பெரியோர்களுடைய முயற்சி இல்லாமலும் சொந்த முயற்சியில் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது என்பதைத்தான் இந்த பாபேல் கோபுரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடுத்து என்ன நடந்ததென்று அடுத்த வாரம் பார்க்கலாமா?